தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தலைவர் மருத்துவமனையில் அனுமதி, தொண்டர்கள் குவிந்தனர். பிரபல தலைவர் மருத்துவமனையில் அனுமதி, தொண்டர்கள் குவிந்தனர். மருத்துவமனை சுற்றி பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஆம், மதிமுக தலைவர் வை கோபால்சாமி 1993ஆம் ஆண்டு இவர் மதிமுக என்ற பெயரில் தனிக்கட்சியை ஆரம்பித்தார். கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக மதிமுகவின் நிலைமை மாறிவிட்டது. தற்பொழுது ஒரு சீட்டு மட்டும் வாங்கி திமுக கூட்டணியில் திருச்சியில் மதிமுக போட்டியிடுகிறது. அதன் தலைமை நிலைய செயலாளரும் வைகோ மகனுமான துரை வையாபுரி போட்டியிடுகிறார். வயது மூப்பின் காரணமாக வை கோபால்சாமி வீட்டில் ஓய்வெடுத்து வந்தார். இந்த சூழ்நிலையில் தூத்துக்குடி நாகர்கோவில் மாவட்ட செயலாளர், கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர் வெற்றிவேல் அவர்களுடைய மகள் திருமண விழாவில் பங்கேற்பதற்காக வைகோ சென்றார். அப்பொழுது கால் இடறி தவறி விழுந்ததில் அவருடைய தோள்பட்டையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது. இதனால் உடனடியாக அவசர அவசரமாக தூத்துக்குடி விமான நிலையத்தில் இருந்து விமானம் மூலமாக சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். சென்னையில் ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. வைகோவுக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட உள்ளது. மதிமுக பொதுச் செயலாளர் வை கோபால்சாமி சென்னையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் மருத்துவமனையை சுற்றி தொண்டர்கள் குவிந்துள்ளனர். மேலும் மதிமுகவின் முக்கிய தலைவர்கள் மருத்துவமனையை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்துள்ளனர்.